இல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசியலை நீங்க சொல்லவே முடியாதுங்க எப்ப யாரோட கூட்டணியில இருக்கிறாங்க மக்களுக்கான மக்கள் நலன் சார்ந்த ஒரு விஷயத்துக்காக தான் என்னோட முடிவு எப்படி இந்த மாதிரியான வார்த்தைகளை பொது வழியில பேசலாம் அப்படின்னு பேசினாங்களா என்ன அப்படின்றது தெரியல அதுக்காக இது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களும் குறிப்பாக அரசியல் இருக்கக்கூடிய பெண்களும் இதை நாங்க அருவருப்பா பாக்குறோம் ஒரு பொது மேடையில பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி சிந்தனை கொண்ட ஆட்கள் கண்டிப்பாக கண்டிக்கப்பட முடியும் இல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசியலை நீங்க சொல்லவே முடியாதுங்க எப்ப யாரோட கூட்டணியில இருக்கிறாங்க எப்ப யாரோட கூட்டணி விட்டு போறாங்க தேர்தல் நேரம் வர வரைக்கும் நம்ம காத்து தாக்குது தேர்தல் வந்தா தான் யாரும் வந்து வச்சு பேசவே ஒரு விஷயம் சொல்லலாம் பிறகு அது நம்ம புரியல இது ரெண்டு விஷயங்க ஒண்ணு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிட்ட கேட்கலாம் அல்லது யாரெல்லாம் இணைய விருப்பப்படுறாங்க

இப்படி வந்து ஒரு அமைச்சரவர்கள் வந்து பேசக்கூடிய செய்தியா அப்படிங்கறது இருக்கிறவங்க ஒரு அமைச்சர் ஒரு மக்கள் பிரதிநிதி தமிழ்நாட்டுடைய மொத்த மக்களுக்கும் ஒரு அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைச்சரவர்கள் எப்படி இந்த மாதிரியான வார்த்தைகளை வழியில பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசினாங்களா என்ன அப்படின்றது தெரியல அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா அவர் தவறுதலாகோ அல்லது சில நேரம் பேச்சுகள் பேசும்போது ஏதாவது ஒரு வார்த்தை தவறுதலா வந்து விழுந்துரும் அந்த மாதிரி எல்லாம் இல்ல அவர் ரொம்ப யோசிச்சு பார் பெண்கள்லாம் இருக்கிறாங்க சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றதை வந்து ஏற்கவே அது ரொம்ப கடினமா இருக்கு நான் மறுக்கிறதுன்றதை காட்டிலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மகளிர் அணி பொறுப்பாளராக இருந்தாங்க இப்ப துணை பொரு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அக்கா கனிமொழி அவர்களே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க இது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களும் குறிப்பாக அரசியல்ல இருக்கக்கூடிய பெண்களும் இதை நாங்க அறுவறுப்பா பாக்குறோம் இந்த மாதிரியான ஒரு சொன்னாடல்களை அந்த கூட்டத்துல எல்லாம் எதுக்கு பேசுறாங்க போல எப்படி இவங்க எண்ணத்துக்குள்ள அதெல்லாம் தோணுது அது இல்லாம அதை சொல்லிட்டு அடுத்த வாரம் கூட இப்படி எல்லாம் பேசிதான் நாங்க கட்சியை கொண்டு போய் சேர்த்து வந்து புரியுது அவரு பேசுறது தப்பு பதிவு அவங்க கட்சி அதுக்கான நடவடிக்கை வந்து நிச்சயமா எடுக்கும் அப்படின்றத ஏன்னா அவர் ஏற்கனவே கட்சியில இருந்து பதவியை வந்து விளக்கிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க அதுக்குரிய நடவடிக்கை வந்து அவங்க எடுக்கணும் அதுக்கு எடுக்கிறாங்களா என்னன்றத பாப்போம் எனக்கு தெரிஞ்சு அவர் அமைச்சரா இருக்கிறாரா தொடர்றாரா இல்ல மாட்டாரா ஏற்கனவே அவர் மீது இருக்கு நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு அதெல்லாம் வந்து தமிழக அரசு தான் முடியுது என்னை பொறுத்த வரைக்கும் இது போன்ற ஆட்கள் வெளிப்பட இது போன்ற ஆட்கள் இந்த மாதிரி ஒரு பொது மேடையில பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி சிந்தனை கொண்ட ஆட்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டியது கண்டிக்கப்படும்